knews360 நேயர்களுக்கு வணக்கம். கரூர் சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்ட அறிக்கையின் அடிப்படையில் நான் உங்களுக்கு பல விஷயங்களை எடுத்து சொல்லியிருந்தேன். அதில் எனக்கு இருக்கிற சந்தேகமும் மக்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை பற்றி நம்ம பல விஷயங்களை அந்த வீடியோவில் நான் பேசியிருந்தேன். இப்போது என்னன்னா, நேற்று விஜய் அவர்கள் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் எனக்கு பொதுமக்களுக்கும் சில கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகளை பற்றி தான் இந்த செய்தியில நம்ம பார்க்க போறோம். தமிழக வெற்றி கழகத்தின் பரப்புரை சனிக்கிழமை நடந்தது. அந்த கூட்ட நெரிசல்ல, கட்டுக்கடங்காத கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் உயிரிழந்தாங்க. இந்த சம்பவம் நாட்டையே மிகப்பெரிய அளவுல உலுக்குன ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அதைவிட வேகமாக வதந்திகளும் கற்பனையான பல செய்திகளும் வருகின்றன. இதுல யாரை குற்றம் சொல்வது, எந்த கட்சிகளை குற்றம் சொல்வது, ஆளும் கட்சியை குற்றம் சொல்வதா, இல்லை காவல்துறையினரை குற்றம் சொல்வதா, இல்லை விஜயை குற்றம் சொல்வதா, தவெக தொண்டர்களை குற்றம் சொல்வதா, அவரது ரசிகர்களை குற்றம் சொல்வதா அப்படின்னு பலவிதமான கருத்துகள் ஒவ்வொரு விதமாகவே பரவிக்கிட்டே இருக்கு. இதுல என்னன்னா, அன்னைக்கு சம்பவம் நடந்த போது அந்த இடத்துலதான் விஜய் அவர்கள் இருந்திருக்காரு. இப்படி ஒரு துயரமான சம்பவம் நடந்த பிறகும் விஜய் எதுக்கு கரூரை விட்டு சென்றார் அப்படிங்கிறது பலரது கேள்வியாகவே இருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் அதற்கான பதில தான் நேற்று விஜய் அவர்கள் வீடியோவாக வெளியிட்டிருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் சொல்லப்படுகிறது என்னன்னா, 3 நாட்கள் கழித்து எதற்கு இப்போது ஒரு கண்ணீரை வைத்துக்கொண்டு ஒரு வீடியோவை வெளியிட வேண்டும்? இந்த வீடியோவை விஜய் அவர்கள் இதற்கு முன்பாகவே வெளியிட்டு இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் என்னுடைய தொண்டர்களுக்கு இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்து இருக்கும்போது அந்த இடத்துல நான் இருப்பேன் அப்படின்னு விஜய் அவர்கள் புடிவாதமாக இருந்திருக்கலாம். ஏன் விஜய் அவர்கள் இதை செய்ய தவறிவிட்டாரு அப்படின்னு கேள்விகள் கேட்கப்படுகிறது. அந்த இடத்துல தான் இருக்க முடியாது, கரூர்ல தான் இருக்க முடியாது, மருத்துவமனைக்கு செல்ல முடியாது, அசாதாரணமான சூழ்நிலை நடக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா பத்திரிகையாளர்கள் விமான நிலையத்துல கேட்கும் போது அந்த இடத்துல விஜய் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திச்சு நேற்று என்ன சொல்ல வந்தாரோ சொல்லி இருந்தாரோ வீடியோல அந்த விஷயத்தை அவர் சொல்லியிருக்கணும். ஏன் விஜய் அவர்கள் இந்த செய்யல அப்படிங்கிறது விஜயுடைய ரசிகர்களுடையும் பல பொதுமக்களுடைய கேள்வியாகவே இருக்கிறது. இத்தனை நாள் தாமதத்திற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத விஜய் அவர்கள் கண்டிப்பா ஒரு பிரஸ் மீட் வச்சு சொல்லணும். அதுல அவர் சொல்லியிருக்காரு, நான் மன அழுத்தத்தில் இருந்தேன், அதாவது உயிரிழந்தவர்களின் குடும்பத்தை விட இவருக்கு மிகப்பெரிய மன அழுத்தம் இருந்திருக்கு, அதனாலதான் நான் இத்தனை நாள் கழிச்சு வீடியோ வெளியிடுறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதை ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லைனாலும் அவருடைய தொண்டர்கள் ரசிகர்கள் இதை ஏற்றுக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு தான் வராங்க.
இப்போ நம்ம இந்த கட்சி குற்றம் சொல்வதா அந்த கட்சி குற்றம் சொல்வதா அப்படிங்கிறது இல்லை. சம்பவம் நடந்த இடத்துல, அதாவது இந்த இடத்துல ஒரு எடப்பாடியாக இருந்தாலும் மு.க. ஸ்டாலினாக இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்களாக இருந்தாலும் களத்தில் இருந்து என்ன செய்திருப்பார்கள் அப்படிங்கிறத புதுசாக வந்திருக்கின்ற விஜய் அவர்கள் வந்து உன்னிட்டு பார்க்க வேண்டும். இதுதான் அரசியல் அனுபவம். அவர்கள் இது மாதிரியான ஒரு அசாதாரணமான சூழ்நிலை வரும்போது அண்ணன் சீமான் அவர்களாக இருந்தார்கள் என்றால் களத்தில் இறங்கி அந்த இடத்தில் என்ன நடக்கிறது என்று பார்த்திருப்பார். இது மாதிரி ஏன் விஜய் அவர்கள் செய்யல அப்படிங்கிறது பலரின் கேள்வி. என்னுடைய கேள்வியும் இதுவாகத்தான் இருக்கிறது. அந்த வீடியோல அவர் என்ன சொல்ல வந்திருக்காரு அப்படின்னா, இதற்கு தார்மீகமாக நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் அப்படின்னு விஜய் அவர்கள் ஒரு இடத்திலையும் சொல்லல. இதற்கு காவல்துறை அவர்கள தான் பொறுப்பாக குற்றம் சாட்டியாக இருக்கிறார்கள். ஒரு குறுகலான இடத்துல ஏன் கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியாகவே இருக்கிறது. இன்னொரு கேள்வி, விஜய் ஏன் தாமதமாக வந்தார்? அவர் சரியான நேரத்திற்கு வந்திருந்தால் இப்படி ஒரு அசம்பாவிதமே நடந்திருக்காது அப்படின்னு பலரும் பல விதமாக பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இதே கேள்வியை தான் நீதிபதி அவர்களும் தவெகவினரை நோக்கி சரமாரியான கேள்விகள் கேட்டிருக்காரு. நீங்க கேட்ட 5 இடமே குறுகலான இடம், இந்த மாதிரியான மக்கள் கூட்டம் நெரிசல் வரும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டிருக்காரு. எப்படி 10,000 பேர் தான் வருவாங்க, நீங்க எதை வச்சு கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது இதற்கு முன்பாகவே அந்த இடத்துல எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப எடப்பாடி அவருக்கு வருவது அரசியல் கட்சி தொண்டர்கள் மட்டும் வருவாங்க. ஆனா விஜய்க்கு அப்படி கிடையாது. அவர் வந்து ஒரு உச்சத்தில் இருக்கும் நடிகர், நடிகரை பார்க்க வேண்டும் ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கும். அது மாதிரி இருக்கும்போது ஒரு பொதுவான ஒரு பொது இடத்தில் ஒரு பொது வெளியில் தான் நீங்க இந்த மாதிரியான பிரச்சாரங்களை செஞ்சிருக்கணும். நீங்க கேட்ட 5 இடமே குறுகலான இடம் அப்படின்னு சரமாரியான கேள்விகளை முன் வச்சிருக்காரு. இந்த கேள்விகள் வாதங்கள் எல்லாம் முடிந்த அடுத்த சில மணி நேரங்களிலே தான் விஜயினுடைய வீடியோ வெளியாகிறது. அந்த வீடியோலையும் விஜய் சொல்லியிருப்பது என்னன்னா, தன்னை தார்மீகமாக தான் தான் குற்றவாளி அப்படிங்கிறத ஒத்துக்கொள்ளாம காவல்துறையினர் மீதும் சிஎம் அவர்களே உங்களுக்கு என் மேல கோவம் இருந்தா என்கிட்ட நேரடியாக மோதுங்க, என்னுடைய ரசிகர்கள் மீதியும் தொண்டர்கள் மீதியும் கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுவே ஒரு வகையான ரசிகர்களையும் தொண்டர்களையும் தூண்டு விதமான ஒரு பேச்சா தான் இருக்கு. 4 நாட்கள் கழித்து இப்படி ஒரு வீடியோவை வெளியிடுறதுக்கான அவசியத்திற்கு பின்புலமாக நீதிபதி மன்றத்தில் நடந்த விவாதமாக கூட இருக்கலாம் என்பது பொதுமக்களினுடைய கருத்தாகவே இருக்கிறது. எந்த கட்சி தலைவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் களத்துல என்ன நடக்குது, அந்த நேரத்துல மக்கள் யாரை சந்திச்சு பேச வேண்டும், என்ன மாதிரியான மக்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும், எப்படி கூட இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு தலைவனுடைய தகுதியாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அந்த நேரத்துல விஜய் அவர்கள் எதையுமே பேசாம அந்த இடத்துல இருந்து திரும்பி போனதை மக்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. ஆனால் அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள் இதை ஏற்றுக்காங்க. அதற்காக சமூக வலைதள பக்கங்கள்ல பலவிதமாக அவருக்கு ஆதரவு குரல்கள் வந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியாது. நம்ம எந்த கட்சி சம்பந்தமாகவும் யாருக்கும் ஆதரவாகவும் இந்த பதிவை நம்ம போடல. சாதாரண ஒரு பொதுமக்களாக இருந்து இத்தனை நாள் தாமதத்திற்கான காரணத்தை அவர் சொல்றத ஏற்றுக்கும்படியாகவே இல்லை. முதலமைச்சர் நைட்டேயோட அந்த இடத்துக்கு போறாரு, செந்தில் பாலாஜி போறாரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி போறாரு, மற்ற அனைத்து கட்சி தலைவர்களும் அந்த இடத்துல போறாங்க, அந்த இடத்துல இருக்காங்க. விஜயால அந்த இடத்துல போக முடியவில்லை, அசாதாரணமான சூழ்நிலை ஏற்படும் அப்படி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் போயிருக்கலாம், மற்றவர்கள் போயிருக்கலாம். ஆனா அவர்கள் போய் ஆதரவு சொல்லியிருக்கலாம். மக்கள் கேட்டது என்ன? நாங்க விஜயை பார்க்க வந்தோம், தூரத்துல இருந்து அது அவரை பாத்திர மாட்டோமான்னு ஆசையில வந்தோம். அப்படி ஒரு கூட்டத்துல சிக்கி நாங்க இருக்கும்போது எங்களை இந்த மாதிரி ஒரு நிர்கதியான ஒரு நிலைமையில விஜய் விட்டுட்டு போயிட்டாரு அப்படிங்கிறது பலரின் ஆதங்கமாகவே இருக்கிறது. எதிர்கட்சிகள் இந்த நேரத்துல ஸ்கோர் பண்ணிக்கிறதுக்காக அவங்க சில விதமான செயல்களை செஞ்சாலும் களத்தில் இருந்து செஞ்சது யாரு அப்படின்னா எதிர்கட்சிகள் தான். செந்தில் பாலாஜி இருந்தாரு, மற்ற எல்லாருங்களும் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா இதுக்கு பின்புலம் என்ன இருக்கு, இதுல உண்மை என்ன இருக்கு, இது எல்லாம் அப்பாற்பட்ட விஷயமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் களத்தில் இருந்து இதை வந்து தேர்தலுக்கான ஆதாயமாக மாற்றிக்கொண்டது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா திமுக தான். மற்ற கட்சியினரும் இப்போது அந்த இடத்துல குமிஞ்சிட்டு வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. அதாவது நேற்று எம்பி ஹேமா மாலினி அவர்கள் அந்த இடத்துல வந்து பார்வையிட்டு விட்டு இந்த இடத்துல எப்படி பிரச்சாரம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க, இது ரொம்ப குறுகலான இடம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் மீது செருப்பு வீசியது யார் அப்படிங்கிறத விசாரிக்கணும். அதன் மூலமா ஆம்புலன்ஸ் சும்மாவே போயிட்டு வந்தது, அந்த ஆம்புலன்ஸ்ல யாருமே இல்லை, அப்படி ஒரு மக்களிடம் பதற்றத்தை ஏற்படுத்தியது யார் அப்படின்னு விசாரணை நடத்த வேண்டும் அப்படின்னு பலவிதமான கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. அண்ணாமலை அவர்களும் இதே கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காங்க. ஆனா இதற்கு எல்லாமே முன்னாடி இதை வந்து சொன்னது யாரு அப்படின்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். சம்பந்தப்பட்ட நேரத்திலேயே இதற்கு காரணம் பாதுகாப்பு குறைபாடு தான் சொன்னாரு. அதன் வரைக்கும் இந்த விஷயத்தை எல்லாரும் சொல்லலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த மக்கள் எடப்பாடி பழனிசாமி சொன்ன பிறகுதான் இதற்கு காரணமே பாதுகாப்பு குறைபாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்கள் லீக்காச்சு. கரூர் சம்பவம் தொடர்பாக பலவிதமான செய்திகள், பலவிதமான வதந்திகள் ஊடகங்கள்ல உலவு வருகிறத நம்மளால பார்க்க முடிகிறது. எது எப்படி இருந்தாலும் ஒரு கூட்டத்திற்கு கர்ப்பிணி பெண்கள் வர வேண்டாம், பெண்கள் வர வேண்டாம், கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு படிச்சு படிச்சு அரசியல் கட்சி தலைவர்கள் சொன்ன போதும் ஏன் குழந்தைகளையும் கர்ப்பிணி பெண்களும் பெண்களும் அந்த கூட்டத்துக்கு அபரிமிதமான ஒரு கூட்டத்திற்கு வராங்க அப்படின்னு தெரியல. வர்றது மட்டுமல்லாம தன்னுடைய உயிரையும் துச்சமா மதிச்சு மரத்து மேல ஏறுறது, டிரான்ஸ்பார்மர் மேல ஏறுறது, தகரம் மேல ஏறுறது, இந்த மாதிரியான செய்கைகள் எல்லாம் நம்ம ஊடகங்கள்ல வீடியோவா வந்ததை நம்ம பார்க்க முடிகிறது. இதெல்லாம் ஒரு இது வெறித்தனமான ரசிகர்கள் செய்யும் வேலை தான் ஒழிஞ்சு நாட்டிற்கு இதனால எந்த விதமான பயனும் இல்லை. மாறாக குடும்பத்துல இருப்பவங்க தான் ஒரு உயிரை பறி கொடுத்துட்டு கதறி அழுவதை நம்ம பார்க்க முடிகிறது. இதுல விழித்து கொள்ள வேண்டியது இளைஞர்கள் மட்டும்தான். சினிமா என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. எத்தனை கூட்டம் சேர்ந்தாலும் அது எல்லாம் ஓட்டா ஆகாது என்பதை அரசியல் கட்சி தலைவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கம்.